திருமூல திருமூலர்
தயவு.
அது திருமூல
மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் யார் வாய் கேட்பினும் என்கின்றார் திருவள்ளுவர். யாரிடமிருந்து யார் வழியாக எதை கேட்டாலும் என்ற பொருள் தருவதுடன் வாய் கேட்பினும் என்பது ஒருவருடைய அனுபவத்தை பிறருக்கு மொழி வழி தரும்போது அது நமக்கு வாய் வழி வந்த உபாயமாக கொள்ளப்படுகின்றது ஒழிய அது நம்முடைய சொந்த அனுபவம் ஆகாது. நமக்கு அது சொந்த அனுபவம் ஆவதற்கு மனத்தின் அளவில் அது துணை புரியலாம். மற்றபடி எதுவும் எப்போது நம் சுய அனுபவமாகும் எனில் அது நம் அறிவில் விசாரத்தால் அனுபவபூர்வமாக உணரப்படும் போதுதான் அதை ஏற்கப்பட்டது ஆகும். அறிவு என்பதே ஆன்மாவை குறிக்கின்றது. பிறர் சொல்வதை மனதில் ஏற்கலாம், அது பெரும் பிரயோஜனம் இல்லை. ஆன்மா அல்லது மெய்யறிவில், அதாவது சத்திய ஞானத்தால் தனது சொந்த அனுபவத்தில் பெற வேண்டும்.
ஆமா, ஒல்லியா அவர் சென்னையில இருக்காரு.
உதாரணமாக வள்ளலார் மேட்டுக்குப்பம் சித்தி வளாகத்தில் சன்மார்க்க கொடியேற்றி பேருபதேசம் செய்யும்போது வள்ளலார் உபதேசித்தது, நமக்கு முதற் சாதனம் கருணை ஆதலினாலே ஆண்டவர் இந்த சாதக சகாய திருவருள் மகாவாக்கிய திருமந்திரத்தை அருளினார்.
ரெண்டரை வருஷமா.
அது அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்கின்றார். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்பது வள்ளலார் உள்ளமாகிய மெய்யறிவு சபையில் உண்டான தன் சொந்த சுயானுபவமாகும். அந்த சுயானுபவத்தை பிறருக்கு அப்படியே வழங்க முடியாது. அனுபவத்தை சொல் என்ற உபாயமாக தர முடியும். ஒவ்வொருவரும் அவரவர் அறிவு என்கின்ற ஆன்மாவில் சத்திசாரத்தால் அனுபவபூர்வமாக உணர வேண்டும். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்பது ஆண்டவருடைய உண்மையும் அதுவே மனிதனின் மூல வடிவமும் ஆகவும் உள்ளது. ஆதலின் மஞ்ச மந்திரத்தை உச்சரித்து கொண்டு இருக்கின்றதற்காக அல்ல, அதுதான் நமது அக உண்மை அருள் உணர்வு இயல் வடிவமாக மெய்ப்பொருள் வண்ணமாக உள்ளது. மெய்ப்பொருள் காண்பது அனுபவபூர்வமாக கொள்வது அறிவு. Thanks to Swami Saravanananda.